பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனிசாமி ஹாஸ்பிட்டலில் அவங்களுடைய அம்மாவை அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டர் வந்து அவங்களுக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குன்னு தெரியும்ல, எதுக்காக அவங்கள எமோஷ்னலாக விட்டீங்க? அவங்க எமோஷ்னலானா அவங்களுடைய உயிருக்கே ஆபத்து நான் சொன்ன இல்லைன்றாங்க. நானும் அம்மாவை ரொம்பவே ஹாப்பியாக தான் வச்சுக்கிட்டேன். திடீர்னு அம்மா இந்த அளவுக்கு எமோஷ்னல் ஆகுவாங்கன்றது எனக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அங்கே வந்து யாரும் பாக்கியா பாக்கியா பாக்கியான்னு சொல்லிட்டு தான் அவங்க புலம்பிட்டே இருக்காங்கன்னு சொன்னதும் உடனே பாக்கியா போயிட்டு நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. பழனிசாமி இல்லை வேண்டாம், நீங்கள் எதுக்காக போயிட்டு நானே பார்த்துக்கிறேன் அம்மாவன்றாங்க. அவங்க முடியாமல் படுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் இப்படி சொன்னால் என்ன அர்த்தம், நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பாக்கியாவை தேடி போகிறாங்க. பாக்கியா கிட்ட போனதுமே வந்து பழனிசாமியோடைய அம்மா வருத்தப்பட்டு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பாக்கியான்னு சொல்கிறாங்க. என்னம்மா விஷயம் சொல்லுங்கன்றாங்க. என்னோட உயிர் இப்போவோ அப்போவோ போக கிடக்கு, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்றது என்னுடைய பெரும் கஷ்டமாக இருக்குது. கடைசி வரைக்கும் அவனை நாங்கள் யூஸ் பண்ணி என்னுடைய பொண்ணுங்களுக்காக அவன் கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணாமல் இருக்கான். அந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறேன். நீ எப்படியாவது என்னுடைய பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நான் போயிட்டு பழனிசாமி சாரை கல்யாணம் பண்ணுறதா, இதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்போ பழனிசாமியோட அம்மாவுக்காக பாக்யா பழனிசாமியை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.